கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 139:3, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று. தாவீது தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரை புரிந்து கொண்டு இப்படி சொல்றாரு, நான் என்ன பண்ணினாலும் ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு அது வெளியரங்கமாகத்தான் இருக்குது, எல்லாமே உமக்கு தெரியும் ஆண்டவரே என்று தன் வாழ்விலே கர்த்தர் தன்னை புரிந்து கொண்டதை, கர்த்தர் தன்னை வழிநடத்துகிறதை, கர்த்தர் தன்னை காண்கிறதை இப்படி சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாரும் ஒன்றை புரிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்வினுடைய எல்லா விஷயங்களும் அவருடைய கண்களுக்கு வெளியரங்கமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே நம்ம ஜெபம் பண்ணால் ஒரு யதார்த்தமாக இயல்பாக நாம் ஆண்டவர்கிட்ட பேசலாம். அதே போல் வேதத்தை வாசிக்கிறதுலேருந்து, கர்த்தருக்கு ஆராதனை செய்வதிலிருந்து, ஆலயத்துக்கு போவதிலிருந்து, 4 பேருக்கு தானம் தர்மணம் பண்ணுறதுலேருந்து, மற்றபடி எல்லா விஷயங்களிலுமே நாம் ஒரு யதார்த்தமான இயல்பான ஒரு நிலையிலேயே நாம் இருப்போமே. எந்த விதத்தில் நம்முடைய ஜெபத்தில் ரொம்பவும் கூட்டமும் வேண்டாம், ரொம்பவும் நம்மை தாழ்த்திக்கவும் வேண்டாம். இயல்பாக ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகிட்ட எப்படி பேசுவானோ அதுபோல தாராளமாக இயல்பாக திறந்த மனதோடு அவரிடத்துல பேசலாம். அதுதான் அங்கே ஜெபம். அதே போல் வேத வசனத்தை வாசிக்கிறோம் அப்படின்னா சில வசனங்கள் நமக்கு அப்படியே கடினமாக கூட தோணலாம். ஆண்டவர்கிட்ட தாராளம், ஆண்டவரே இந்த வார்த்தை என்படி என்னால் நடக்க முடியல, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லும்போது நிச்சயமாக அவர் பலன் கொடுக்கிறவராய், நம்மளை அப்படி கை பிடித்து தூக்கி விடுகிறவராய் இருக்கிறார். எல்லா நிலையும் அவர் அறிந்திருக்கிறார் அப்படின்னாவே நம்ம மேலே அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அப்புறம் கண்ணோக்கமாக இருக்கிறார் என்றால் அப்படியே வாட்ச் பண்ணுறாரு அப்படி அந்த மாதிரி அர்த்தம் இல்லை. நம்முடைய பலவீனங்களிலே அவர் உதவி செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட பார்வையோடு தான் அனுதினமும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோம், என்னுடைய பலவீனங்களில் அவருடைய கிருபை, அவருடைய கரம் என்னை தாங்கும். ஆகவே நான் எந்த விதத்தில் செயற்கைத்தனமாக ஆண்டவரிடத்தில் மூடி மறைக்க நான் விரும்பலை. எல்லாவற்றையும் திறந்த மனதோடு நான் அனுதினமும் அவரோடு பேசுவேன் என்று சொல்லி அனுதினமும் உங்களுடைய உறவை ஆண்டவரோடு நீங்கள் பலப்படுத்தி கொண்டே இருங்கள். அதுதான் இயல்பான நடைமுறை கிறிஸ்தவ வாழ்வு. அதை விட்டு விட்டு நாம் மற்றவர்களை திருப்திப்படுத்துவது போல மற்ற மனிதர்களிடத்துல பொய்யையும் புரட்டையும் பேசி அந்த மனுஷனை திருப்திப்படுத்தும் அந்த மாதிரி தேவன்கிட்ட நம்ம வரவே வேண்டாம். உள்ளபடி அப்படியே வாருங்கள்.
கர்த்தர் உங்களையும் என்னை கண்ணோக்கி பார்த்திருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நாள் நமக்கு வெற்றி நாளாக அமையணும்னா ஆண்டவரிடத்துல இயல்பாக பேசுங்கள், இயல்பாக பழகுங்கள், இயல்பா அவரோடு உறவாடுங்கள். அதை அவர் விரும்புகிற உள்ள நிலையிலேயே வாருங்கள். அவர் உங்களை வரவேற்க அவர் வல்லவராக இருக்கிறார். இளையகுமாரன் உள்ள நிலைமையிலே வந்தான். அவனுக்கு என்ன நிலைமையோ அப்படியே வந்தான், அப்படியே அவனை ஏற்றுக்கொண்டான். நான் இவ்வளோ சொத்து சுகத்தை கொடுத்து அனுப்புனேன், நீ வெறுங்கையோடு வந்துட்டியேன்னு சொல்லி விரட்டி அடிக்கல. உள்ளபடி வந்தான், உள்ளபடி அப்படியே உள்ளம் திறந்து ஆண்டவர் அந்த தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டார். அதே போலதான் கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். இயல்பாக இருப்போம். இந்த நாள் நம் வெற்றியின் மேல் வெற்றி அடைவோம். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. நீர் எங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மிடத்துல எதையும் மறைக்காதபடி இயல்பா உம்மோடு பேச, பழக, ஆமாண்டவர் உறவாடவே இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்கள் வாழ்விலே ஆண்டவரே அப்படிப்பட்ட அந்த தெய்வீக உறவில ஆண்டவரே நல்ல ஒரு உயர்வு உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் வேண்டுதலை கேட்டு இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக அமைவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.